சக்கரங்கள்ல இருந்து நமக்கு இந்த சக்தி என்பது டைரக்டாக வராது, டைரக்டாக வராது. ஒவ்வொரு சக்கரத்துக்கும் சில சுரபிகள் என்பது இருக்குது. இப்போ தேர்டைன்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு பின்னாடி பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குது. சாஸ்திராரம் எடுத்துக்கிட்டால் பீனியல் கிளாண்ட் இருக்குது. நம்ம த்ரோட் சக்கரம்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு தைராய்டு கிளாண்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு சக்கராவுக்கும் கிளாண்ட்ஸ் இருக்குது. கிளாண்ட்ஸ் மூலமாகத்தான் இந்த கிளென்சிங் நடந்து அந்த சக்தி என்பது இந்த உடலுக்கு வருது. ஸோ இந்த விஸ்வசக்தியை நம்ம எடுக்கிறப்ப அந்த கிளான்ஸ் ஆகட்டும் இந்த சக்கரங்கள் ஆகட்டும் எல்லாமே கிளென்சிங் ஆகுது. நாம் எந்த சக்கராவில் இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியாது. ரெண்டாவது, ஒரு வாட்டி கிளென்சிங் ஆச்சுன்னா மறுபடியும் எந்த பிளாக்ஸ் வராதுன்னு இல் ஒன்றும் கிடையாது. வீடெல்லாம் டெய்லி பெருக்கிறீங்களா, துடைக்கிறீங்களா? டெய்லி ஏன்? அதான் ஒரு வாட்டி பெருக்கியாச்சு இல்லை, தொடச்சாச்சு இல்லை, அப்புறம் ஏன் டெய்லி செய்யணும்? மறுபடியும் தூசி குப்பை வந்து கொண்டு தான் இருக்கும். இப்போ கிளாஸ் கேட்டோம், இந்த ஞானமெல்லாம் தெரிஞ்சது. ஆனாலும் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு கேரக்டர்ன்றது இருக்குது. கோபம் வரும், யோசனைகள் வரும், அதன் மூலமாக மறுபடியும் பிளாக்ஸ் உண்டாகி கொண்டே இருக்கும். இப்போ சொல்லுங்க, ஏன் அன்றாடம் தியானம் செய்யணும்? ஏன்னா டெய்லி நாம் தியானம் செய்யணும். டெய்லி நம்ம வந்து இந்த விஸ்வசக்தியை பெறணும். டெய்லி அந்த கிளென்சிங் நடந்து கொண்டே தான் இருக்கும். டெய்லி எப்படி வீடு பெருக்கி துடைக்கிறோமோ அந்த மாதிரி டெய்லி வேணும் தியானம். ஆல்ரெடி இங்கே நிறைய குப்பை என்பது இருக்குது, அது கிளென்சிங் பண்ணுறதுக்கே டைம் எடுக்குது. இன்னும் டெய்லி புதுசாக சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக தான் சொன்னது, குணங்களின் மேல் நமக்கு ஒரு அவேர்னஸ் என்பது இருக்கணும். ரொம்ப ரொம்ப சின்ன விஷயந்தான். அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து ஐயோ அவங்க போயிட்டாங்களே, அவங்களுக்கு கார் இருக்குது ஜம்முன்னு வந்துட்டாங்க, அவங்க பக்கத்து தெருவில் இருக்கிறாங்க வந்துட்டாங்க. நாம் வந்து அது ரொம்ப சின்ன விஷயமா நம்ம நினைக்கிறோம். பக்கத்து தெருவில் இருக்கிற எல்லாரும் வந்தாங்களா? இல்லை. ஆனால் எங்கேயோ இருந்து நாம் எவ்வளவும் கஷ்டப்பட்டு நம்ம வந்திருக்கிறோம். தான் தான் அவங்க பாருங்கள், அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, ஏர்போர்ட் தாண்டி ரொம்ப கஷ்டம் அங்கேருந்து வருது, ஆனால் வந்திருக்கிறாங்க. ஆனால் பக்கத்துலேயே இந்த ஏரியாலேயோ இருக்கிற மாஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கலாம். இங்கே நாம் எங்கே இருக்கிறோம், எதிலோ வந்தோம், இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம வந்தோமா, இருந்தோமா, நமக்கு இது வாய்த்ததா, இது நமக்கு அனுபவித்தோமா, இதை கேட்டோமா, கேட்டதோடு இல்லாமல் இதை நாம் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தோமா. ஒன்றே ஒன்று மாஸ்டர்ஸ், எங்கேயோ கடலுக்கடியில் ஆழமாக இருக்கிற அந்த கடல்லேயே சின்ன சின்ன மீன்களும் இருக்குது. அது ஏதாவது தவிக்குதா? இன்றைக்கி நமக்கு உணவு கிடைக்குமா? நாம் உயிரோடு தான் இருப்போமா? ஒரு காக்காவுக்கு சோகம் இருக்கா? ஒரு குருவிக்கு இருக்கா? சின்ன குருவி, ஏ குருவி, சிட்டுக்குருவி, ம் ஆனால் நமக்கு இருக்குது. ஏன்? நமக்கு அனைத்தும் தரப்பட்டு இருக்கு. நமக்கு வேண்டியது நமக்கு கிடைக்கும். நமக்கு கிடைக்க வேண்டியதை கொடுக்காம இந்த தடுக்கிற சக்தி இந்த விஸ்வத்தில் எவருக்கும் இல்லை. அது நமக்கு வரலைன்னா அது நமக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். அது நம்ம தேவையாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ வேணுமானாலும் நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு மூணு மாதம் முன்னாடியே ரயில்வே டிக்கெட் புக் பண்ணியிருப்போம். ஆனால் நான் பண்ணலை. ஆனால் இப்போ நான் போகணும் மதுரைக்கு, எல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. இப்போ நான் போகணும்னு நினச்சா கண்டிப்பாக எனக்கு ஒரு டிக்கெட் கிடைக்கும். போகிறவா குறிப்பினை இருந்தா. இந்த மாதிரி எதில் வேண்டுமானாலும், அதாவது பண்டிகை சீசன் வந்தால் இந்த கூட்டத்தில் போய் ஒரு துணி எடுக்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் போக மாட்டேன், எனக்கு கூட்டம் பிடிக்காது. நான் பண்டிகை முடிச்சுட்டு போவேன். என் பசங்க சொல்லுவாங்க, எல்லாருமே எடுத்துக்கிட்டு மீத மிச்சி இருக்கிற அந்த எச்சி தான் நம்ம எடுத்துக்கணுமா? நீ என்னதான் பண்டிகையில் அந்த ரஷ்ஷில் போனாலும் உனக்கு எந்த ட்ரெஸ்ஸு கிடைக்கணும்னு இருக்கோ அதுதான் கிடைக்கும். அது உன் ட்ரெஸ்ஸாக இருந்தால் பண்டிகை ஆன பிறகு கூட அது உனக்காக காத்து கொண்டு இருக்கும். அது ஏன் அந்த ரஷ்ஷில் போய் நம்ம இது படணும், அல்லோலப்படணும்? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அந்த நம்பிக்கை, எனக்கு வேண்டியது கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும். இந்த விஸ்வத்தில் எல்லாருக்குமே எல்லாமே வேண்டியது அனைத்தும் இங்கே கொடுக்கப்பட்டு இருக்குது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், இது வந்து சில பேர்களுடைய கையில் தான் இருக்குது, அவங்க கொடுத்தாதான் இது நமக்கு வரும், இதனால தான் நாம் வந்து ஒரு ஒருமையில் இருக்கிறோம், சம்பாத்தியத்துக்காக எவ்வளவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம்னு. அது ஏதும் கிடையாது. பத்ரி சாரு இருக்கிற வேலையும் விட்டுட்டார். அவருக்கும் மனைவி குழந்தைங்க, அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. நடக்கலையா? டக்குன்னு மைண்டில் என்ன வருது, அவருக்கு நடக்கும்பா, நமக்கு நடக்குமா? அவருக்கு நடந்தால் எல்லாருக்குமே நடக்கும். அந்த நம்பிக்கை என்பது வேணும். பத்ரி சாருன்னு ஒரு பெரிய மகான், அவருக்கு நடந்தது, நமக்கும் நடக்கும். ஆனால் அதை நீங்கள் வந்து பார்க்கணும், ஒரு பிரயோகமாக செஞ்சு பார்க்கணும், பயம் இல்லாமல் பார்க்கணும். ஒருத்தர் வந்து பத்ரி சார் எப்போவுமே சட்டப்பையில் ஒரு ரூபா கூட வச்சுக்க மாட்டார். ஆனால் உலகம் முழுக்க திரியிறார் இல்லை. இப்போ நானும் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறேன், எங்கேருந்து எங்கே போனாலும் கையில் காசே இல்லாமல் போகணும், அது பார்க்கணும்னு சொல்லி தைரியமாக போனார். எங்கேயாவது யாருக்காவது ஃபோன் செய்யலாம், ஏடிஎம் இருக்கும், ஆனால் அங்கே டாலர் இல்லாமல் எதுவும் நடக்காது. இது செய்யலாம்னு சொல்லி அவர் ஒரு கையில் எதுவும் வச்சுக்காமல் போனார். ஏர்போர்ட்டுக்கு போன உடனே, சார் இந்த டிக்கெட் வந்து நீங்கள் பிரயாணம் செய்கிறதுக்கு மாத்திரம்தான், ஆனால் நீங்கள் வந்து லக்கேஜ் கொண்டு வந்திருக்கிறீங்க, லக்கேஜுக்கு கட்டணும். இப்போ என்ன செய்யணும்?
பத்தி சார் தான் நம்ம நடக்கும், நமக்கெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி நாம் ஏதாவது தயங்கணுமா? தைரியமா தெரிஞ்சவங்க ஃபோன் பண்ணாங்க, அவங்க அங்கேருந்து பே பண்ணாங்க, எடுத்துக்கிட்டு போனார். நடக்கும்னு நாம் நம்பிக்கையோடு நாம் நினைத்தால் கண்டிப்பாக அது நடக்கும். அது இந்தியா ஆகட்டும், அமெரிக்கா ஆகட்டும், இல்லை வேறு எங்கே ஆகட்டும், நடக்கும்னு நாம் நம்பினால் அது நடக்கும். நம்பிக்கை என்பது நம் வாழ்க்கையாக இருக்கணும். ஒவ்வொன்றத்தையும் நம்ம நம்பணும், கண்டிப்பாக இது நடக்கும். அதுக்கு வேண்டியது சங்கல்ப சக்தி. அந்த சங்கல்ப சக்திக்கு ஒரு ஆற்றல் என்பது தேவை. இப்போ ஒரு கேமரா இருக்குது, இத்தனை லைட் இருக்குது, இருந்தால் தான் அது வந்து லைவுக்கு போகும், இல்லைன்னா போகாது. இந்த லைட் இல்லாமல் அவங்க லைவ் லைவ் போட்டாலும் இருட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சங்கல்ப சக்திக்கு ஒரு ஆற்றல் வேணும். அந்த ஆற்றல் மறுபடியும் எங்கிருந்து வருது? மறுபடியும் தியானத்தில் இருந்தால் வருது. விஸ்வத்தில் இருக்குப்பா, நம்ம சுற்றியும் இருக்குது விஸ்வசக்தி. ஆனால் அதை நம்ம ரிசீவ் பண்ணிக்கணும். அதுக்காக தியானம் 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 தியானம். எவ்வளவு நேரம் உங்களால் முடியுமோ அவ்வளோ நேரம் அதிகமாக நீங்கள் தியானம் செஞ்சுக்கிட்டே இருங்க. ஸோ நாம் யாருன்னு நாம் தெரிஞ்சுக்கணும். அனைத்து ஞானமும் நம்மக்கிட்டே தான் இருக்குது. அந்த ஞானம் நமக்கு கொடுக்கறதுக்காகத்தான் இந்த கிளென்சிங் எல்லாம் நடக்கணும்னா இந்த மூச்சை கவனிச்சாதான் விஸ்வசக்தியை வாங்க முடியும். விஸ்வசக்தியை வாங்கினாதான் அந்த கிளென்சிங் நடக்கும். அந்த கிளென்சிங் நடந்தால் தான் இந்த டிஎன்ஏ ஆக்டிவேட் ஆகும். டிஎன்ஏ ஆக்டிவேட் ஆனால் தான் பன்னெண்டு விஸ்வங்களின் ஞானம் நமக்கு வந்து சேரும். இப்போ சொல்லுங்கள், நமக்கு ஒரு குரு தேவையா? இல்லை நம்ம மூச்சு மாத்திரம் போதுமா? மூச்சு மாத்திரம் போதும். விஸ்வத்தில் நியதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் எக்காரணத்தை கொண்டும் குருவாக முடியாது. அப்போ குருமார்கள் நம்ம சொல்கிறதெல்லாம் இப்போ பத்ரிஜி எல்லாருமே வழி காட்டுறவங்க. பட் என்ன என்னதான் அவர் வந்து நான் உன் குரு இல்லை, உன் மூச்சு தான் உனக்கு குருன்னு சொன்னாலும் கூட அது சொல்லித்தந்த நபர் அவர் என்றதுனால நாம் பத்ரிஜியை குருவா பாவிக்கிறோம். ஆனால் குருவுன்னு சொல்லி நம்ம பாத நமஸ்காரங்கள் பண்ணுறதில்ல, பாத பூஜைகள் பண்ணுறதில்ல, எதுவும் செய்கிறதில்ல. குரு என்ற அந்த மரியாதை என்பது நன்றி உணர்ச்சி இருக்குது. இது இருக்கலாம், தவறு எதுவும் கிடையாது. இது என்னுடைய பர்சனல் கருத்து. இப்போ இந்த டிஎன்ஏ ஆகட்டும், இந்த பூமி ஆகட்டும், இந்த பூமிக்கு ஏன் இவ்வளோ ஸ்பெஷாலிட்டி? இப்போ நான் இங்கே உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன், அந்த பக்கம் யார் இருக்கிறாங்க என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க, நானும் தெரிகிறேன், அவங்களும் தெரிகிறாங்க, அங்கே இருக்கிறவங்களும் தெரிகிறாங்க. அதே மாதிரி தான் இந்த விஸ்வத்தில் பூமி என்பது ஒரு இடத்துல இருக்குது, கார்னராக, அது நடுப்பகுதியில் இருக்குது.
அதனால இந்த பூ பூமியை என்ன செய்யணும்னு நினச்சாங்கன்னா யூனிவர்சல் பிளானிட்டரி கம்யூனிகேஷன் சென்டராக மாற்றணும்னு. ஏன்னா இங்கே அங்கிருந்து விஸ்வத்தில் இருக்கிற எல்லா கிரகங்களுக்கும் அந்த தகவல்களை அனுப்ப ஈஸியாக இருக்கும். அதனால பூமியை தேர்ந்தெடுத்தாங்க. அது ஒரு நல்ல பொசிஷனில் இருக்குது. இப்போ அந்த மாதிரி ஒரு சென்ட்ரல் கம்யூனிகேஷனாக பூமி இருக்கணும்னா அங்கே இருக்கிற மனுஷங்க எப்படி இருக்கணும்? எஃபிஷியன்ட் மீன்ஸ் what? கடவுள்களாக இருக்கணும். அதாவது காட் ஹியூமன்ஸாக இருக்கணும். இங்கே தரப்பட்டிருக்கிற இந்த உடல் என்பது மனித உடல் தான். ஆனால் இந்த மனித உடலில் இருந்து கொண்டே நாம் கடவுள்களாக இருக்கணும். சரி, இந்த டிஎன்ஏ எல்லாம் நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டால் என்ன ஆகும்? எல்லாருக்கும் தெரியுமா? சிரஞ்சீவிகள் அப்படின்னா மரணமே இல்லாத இருக்கிறவங்க சப்த சிரஞ்சீவிகள்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அத்தோடு சேர்த்து அவங்க வேணால் நம்ம புராண கதா காலட்சேபங்கள் இருக்கிற ஒரு பாத்திரம்னு நினச்சி அதை நம்பாமலும் இருக்கலாம். ஆனால் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த நபர் மகாவதார் பாபாஜி. நமக்கு தெரிந்த அவர் ரெண்டாயிரம் வருஷமாக இருக்கிறாரு. எப்படி அவரால் இருக்க முடிந்தது? அதுவும் அந்த ஒரு பருவத்திலேயே இருக்கிறார். இருபத்தி நாலு வயசு பையன் எப்படி இருக்கான் அதே மாதிரி அந்த பருவத்திலேயே இருக்கிறாரு. அது எப்படி முடிஞ்சது? சயின்ஸ் தெரிந்தவங்களுக்கு தெரியும், இந்த உடல் என்பது கார்பன் பேஸ்டு. இந்த அணுக்கள் எல்லாமே கார்பன் பேஸ்டு. நாம் தியானம் செஞ்சு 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 இந்த கார்பன் பேஸ்டு அணுக்களை நாம் சிலிக்கான் பேஸுக்காக ஆக்கணும். சிலிக்கான் பேஸை ஆக்கினா இந்த அணுக்களை நாமும் கூட இம்மாற்றலாக இருக்க முடியும். அதாவது சாவு, அதாவது மரணம் என்பது இல்லாமல் நாம் எப்போவுமே வாழலாம் அதே பருவத்தில் அதே மாதிரி. இதுதான் மகாவதார் பாபாஜி பண்ணிக்கிட்டது. அவர் தனக்குத்தானே பண்ணிக்கிட்டதே தவிர விஸ்வம் வந்து அவருக்கு எதுவும் அந்த மாதிரி ஒன்று கொடுக்கல. அவர் சாதனை மூலமாக அவர் அந்த சிலிக்கான் பேஸ்டு தேஜோ ரூபத்தில் இருக்கிறார். நம்மளாலையும் அதையும் நாம செய்ய முடியும். ஆனால் வேண்டியதோ சாதனை, சாதனை, சாதனை. இப்போ ஒரு காலத்தில் சிவனுக்கு மாத்திரம்தான் மூன்றாம் கண் இருந்ததுன்னு நம்ம நினைச்சோம். இப்போ தியானத்துக்கு வந்த பிறகு எத்தனை பேருக்கு தேர்ட் ஆக்டிவேட் ஆயிருக்கு? எத்தனை பேர் பார்க்குறீங்க? பார்க்கறது மாத்திரம் கிடையாது, தகவல்கள் கேட்கறதும் எல்லாமே தேர்ட் கீழே தான். அப்போ சிவனுக்கு இருக்கிற தோடை நமக்கு இருக்கிறப்ப மகாவதார் பாபாஜி மாதிரி ஒரு தேஜோ ரூபத்தில் நம்மளாலையும் மாத்திக்க முடியும். அதற்காக தியானம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த பூமி என்பது ஐந்தாவது தளத்தை நோக்கி போய்கொண்டிருக்கு போய்கொண்டிருக்கு.
இப்போ ஐந்தாவது தளத்தில் நோக்கி போய்கொண்டிருக்கும் போது நமக்கு இருக்கிற உடலோ நமக்கு கொடுக்கப்பட்ட உடலோ இது மூன்றாவது தளத்துக்கு சம்பந்தப்பட்டது. இப்போ ஐந்தாவது தளத்தில் பூமி நோக்கி போகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாம மாற்றிக்கணும். ஒன்றுமே இல்லை, இது தமிழ்நாடு சென்னை, இங்கே வந்து வெயில் கொளுத்தும், நம்ம வந்து காட்டன் ட்ரெஸ் தான் போட்டுக்குவோம். அதுவே நீங்கள் ஒரு ஊட்டிக்கு போனால், ஒரு லே லடாக் போனால், ஒரு இமயமலைத்துக்கு போனால், நான் சென்னையில் இதாம்மா போட்டுக்குவேன் காட்டன் ட்ரெஸ், இதிலே தான் நான் இருப்பேன்னு சொல்ல முடியுமா? மாற்றிக்கிறீங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி உடைகள் மாற்றிக்கிறீங்கல்ல. அதே மாதிரி தான் த்ரீ டிக்காக கொடுக்கப்பட்ட இந்த உடல் ஃபைவ் டியில் இருக்க முடியாது. நம்மளை நாம் மாற்றிக்கணும். அதாவது பூமியினுடைய ஃப்ரீக்குவன்சி ஏறுது, அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய ஃப்ரீக்குவன்சியை நம்ம வளர்த்துக்கணும். இல்லைன்னா இங்கே இருக்க முடியாது. ஒன்றுமே இல்லை. சீசன்ஸு, ம் வெயில் காலத்திலேருந்து மழைக்காலம், மழைக்காலத்திலேருந்து பனிக்காலம், ஒரு குளிர்காலம் வந்தால் இதுவே நம்மளால் முடியல. இப்போ இருமலெல்லாம் வந்தால் மாதக்கணக்கில் போகிறதே கிடையாது. அதுக்கு நாம் மா அந்த உடல் நமக்கு தாக்குதலை உண்டாக்குது இல்லை. த்ரீ டியில் சீசன்ஸ்லேயே ஒரு தாக்குதல் என்பது இந்த உடலுக்கு ஏற்படுத்துதுன்னா அப்போ ஃபைவ் டியில் இருக்கிற மாதிரி இந்த உடலை நாம் மேம்படுத்திக்கணும். ஃபைவ் டிக்கு தகுந்த மாதிரி இந்த உடல் என்பது மாறணும். இல்லை நான் மாற்ற மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன், என்னால் முடியாதுன்னா இங்கேருந்து நம்மளை வெளியேற்றிடுவாங்க. கட்டாயமாக இந்த பாடியை நம்ம வெக்கேட் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் இந்த பூமியில் பூமி அஞ்சாவது தளத்தை நோக்கி போய்கொண்டிருக்கு. அது அஞ்சாவது தளத்தோடு நிற்காது, மறுபடியும் தன்னுடைய இருப்பிடமான அந்த பன்னெண்டாவது தளத்துக்கு போகிறதுக்கு எல்லாத்தும் எல்லாமே செய்யப்படும். ஸோ இது மூணு அஞ்சாவது தளத்துக்கு போயிடுச்சு, நாம் நம்மளை மேம்படுத்திக்கலை. அப்போ மற்றவங்கள என்ன ஆவாங்க? அவங்களுக்காக ஒரு புது பூமியை உண்டாக்கி இருக்கிறாங்க. என்ன நினைக்கிறேன், சரி இப்போ இங்கே இல்லைன்னா என்ன, அதான் இன்னொரு பூமி இன்னொரு லோகத்தை உருவாக்கிட்டாங்க இல்லை, இங்கே இல்லைன்னா அங்கே போக போகிறோம், அதானே. ம் சத்தியத்தில் இல்லைன்னா பிவிஆருக்கு போக போகிறோம், அவ்வளோதானே. அதே சினிமா தானே. இந்த பஜனை எல்லாம் இங்கே நடக்காது. அங்கே அந்த பூமிக்கு போனால் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமா? ஆ எத்தனை பேர் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறதுக்கு தயார்? மறுபடியும் அந்த கனிம சாம்ராஜ்யத்தில் இருந்து மறுபடியும் முதல்ல இருந்து நாம் ஆரம்பித்து இந்த இடத்துக்கு வரணும்.